முருகா முருகா அழகா அழகா குமரா குமரா குகனே குகனே. ஓம் ஓம் ஓம். முருகா சரணம். அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் Veedhi Ulaa இணையதள பதிவின் மூலம் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அன்புக்கும் ஆதரவுக்கும் தொடர்ந்து தாங்கள் தரும் இந்த ஆதரவிற்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த வார திருப்புகழ் வெள்ளிகரம் என்ற திருத்தலத்திலே பாடப்பெற்ற மிக அற்புதமான திருப்புகழ் குவலயம் மல்கு என தொடங்கும் இந்த திருப்புகழிலே அடிகளார் செய்ய கழல் இணை பைய அருள்வாயே என்று பாடுகின்றார். அழகிய கழல் அணிந்த திருவடி இணையை மெல்ல அடியேனுக்கு அருள் புரிவாயாக என்று அடிகளார் வேண்டுகிறார். நமக்கும் அது அதுவே வேண்டுகோள் ஆகட்டும். இறைவன் திருவடி உலகிலுள்ள அத்தனை உயிர்களுக்குள்ளும் நிறைந்துள்ளது. உயிரானது பக்குவ நிலையை சிறிது சிறிதாக அடைய மெல்ல மெல்ல இறைவன் உயிரானது பக்குவ நிலையை சிறிது சிறிதாக அடைய மெல்ல மெல்ல இறைவன் தனது திருவடி நிலையை உணர்த்தி ஆட்கொண்டு அருள் புரிவான். ஆகையினால் இங்கே நமது அடிகளார் திருவடி இன்பத்தை அடியேனுக்கு அருள் புரிய வேணுமையா என்று வேண்டுகிறார். வாறு நாமும் வேண்டுவோம், வணங்குவோம், பாராயணம் செய்து பலனடைவோம் என்று கூறி வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. முருகா சரணம். ஓ சரவணபவாய நம. மகாகணபதயே நமக. வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமினே நமோ நமக. பக்தாருணகிரி சுவாமினே நமக. வள்ளிமலை திருப்புகழ் குரு சச்சிதானந்த சுவாமினே நமக.
தவநெறி உள்ளு சிவமுனி துள்ளு தனிவுழை புள்ளி உடன் நாடித் தரு புன வள்ளி மலை மர வள்ளி தரு திணை மெல்ல நுகர்வோனே. கடிமலர் ஐயா அணிவன செய்ய கழல் இணை பைய அருள்வாய். வெள்ளி நகர் வாழும் பிரம்மானந்த வடிவேலனுக்கு அரகரோகரா. குவலயம் மல்கு தவலிகள் முல்லை குளிர்நகை சொல்லு முதுபாகு குழையில வல்லை இடைசிறு வல்லி குயமுலை கொள்ளை விழைமேவி கவலைகள் செய்வல்ல தவளரு முல்ல கலவியில் தெள்ளு கவிமாலை கடிமலரைய அணிவன செய்ய கழலினை பைய அருள்வாயே. தவநெறியுள் சிவமுனி தனியுடை போலி உடனாடி தருபுணவல்லி மலைமரவல்லி தருதினை மெல்ல நுகர்வோனே. அவநெறி சொல்லும் அவரவை கொல்லும் அழகிய வெள்ளி நகர் வாழ்வே அடையலர் செல்வம் அலரிடை செல்ல அமர்செய வல்ல பெருமாளே. கடிமலரைய அணிவன செய்ய கழலினை பைய அருள்வாயே. முருகா வள்ளி தேவசேனா காந்தஸ்மரணம். ஜெய ஜெய் சுப்பிரமணியோ. முருகாசரணம். இத்திருப்புகழின் பொருள்: தவநெறியில் நின்று தியானத்தில் இருந்த சிறு முனிவராகிய திருமால் தனது தவத்தை கலைத்து துள்ளிச் சென்ற ஒப்பற்ற திருமகளாகிய புள்ளிமானுடன் கலந்ததனால் பிறந்தவள், திணைப்புனத்தில் இருந்தவள், வள்ளி மலையில் வேட்டுவ குலத்தில் வளர்ந்தவளான வள்ளி அம்மையார் அளித்த தினைமாவை மெதுவாக உண்டவர். பயனற்ற மார்க்கத்தை சொல்லி வந்த சமணர்களின் கூட்டத்தை மாய்த்த சி திருஞான சம்பந்தராக வந்து அழகுமிக்க வெள்ளி நகரம் என்னும் திருத்தலத்தில் எழுந்தருளியுள்ள செல்வமே என் குருநாதனே, பகைவர்களாகிய அசுரர்களின் செல்வம் அனைத்தும் கடலில் மூழ்கி அழியும்படி போர் புரிய வல்ல பெருமையில் மிக்க தெய்வமே வேலாயுத கடவுளே என்றெல்லாம் புகழ்ந்து பாடி, உலகில் நிறைந்துள்ள ஒழுக்க குறைபாடுகள் உள்ள விலை மாதர்களின் பற்கள் குளிர்ந்த முல்லை மலர் போன்றவை, பேச்சும் முதிர்ந்த பாகு போன்றது, குழையை அணிந்த காது இளமையான வல்லை கொடி போன்றது, இடையானது சிறு கொடியினை ஒத்தது என்றெல்லாம் இந்த காமமாகப்பட்டது ஒருவன் அதிலே விழுந்தால் மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை இவை மூன்றையும் தான் குறிப்பது காமம். இந்த ஆசையிலே ஒருவன் விழுந்தால் அதிலிருந்து வெளியே வருவது மிகவும் கடினம். அவ்வாறு அதிலே சிக்குண்டு அலைந்து திரிந்து மனக்கவலை தரக்கூடிய இந்த காம இன்பத்திலே திளைத்து இருந்தாலும் தெளிந்த பாமாலைகளையும் நறுமணம் உள்ள பூமாலைகளையும் அழகுற அணிந்துள்ள அழகிய கழல் அணிந்த திருவடி இணையை அடைய மெல்ல மெல்ல அடியேனுக்கு அருள் புரிவாயாக என்று வேண்டுகிறார். காம காமமாகிய மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை இவை மூன்றும் விலக நாம் இது போன்ற தெய்வீக நூல்களை பாராயணம் செய்ய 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 நமது அத்தனை ஆசைகளும் குறைந்து கொண்டே இந்த முருகனுடைய நாமம் வளர்ந்து கொண்டே செல்லும். எத்தனை பற்றுகள் இருந்தாலும் நாம் ஒரு பற்றாவது முருகன் மேல் வைத்து முருக நாமத்தை சொன்னால் அத்தனை பற்றுகளும் குறைந்து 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 முருகனுடைய நாமமாகிய பற்று அதிகரிக்கும். அவ்வாறு அதிகரிக்க அதிகரிக்க முருகப்பெருமானுடைய திருவடியை நாம் அடைய முடியும். தீய எண்ணங்களை அழியோடு வேரோடு அழிக்க முடியும். ஆகையினால் மனித பிறவியிலே நமக்கு இந்த உடல் கொடுத்ததன் முக்கிய நோக்கம் முறை திருவடி பேரருளை பெறுவதற்கு. ஆகவே அனைத்து தீய எண்ணங்களையும் தீய எண் செயல்களையும் ஒழிப்பதற்கு ஒரே வழி முருகனுடைய நாமம். இவ்வாறு திருப்புகழ், தேவாரம் போன்ற தெய்வீக நூல்களை பாராயணம் செய்து கொஞ்சம் கொஞ்சமாக நாம் நமது பற்றுகளை அரோ அடியோடு அழித்து வேரோடு அழித்து முருகன் மேல் அத்தனை பற்றையும் வைத்து அவருடைய திருவடியை பெற வேண்டும் என்பதே இந்த பாடலின் முக்கிய நோக்கமாக உள்ளது. நாமும் அவருடைய நாமத்தை தினம் தினம் மொழிந்து அவருடைய திருவடி பேரருளை பெறுவோம் என்று கூறி வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரூஹரம். சண்முக கடவுள் போற்றி, சரவண துதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தன்மலர் கடப்ப மாலை தாங்கிய தோலா போற்றி, விண்மதி வதனவல்லி வேலவா போற்றி போற்றி. உனது பத காட்சியை தருவாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோஹரா.